பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. என்னை சூழ்ந்திருக்கும் பல்லாயிரம் பகைவருக்கு நான் அஞ்ச மாட்டேன். I will not be afraid of 10,000s of people who have set themselves against me round about. திருப்பாடல்கள் அதிகாரம் 3 வசனம் 6. உங்கள் விசுவாசமும் உங்கள் வாழ்க்கை நடைமுறையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும். எத்தனை ஆயிரம் பகைவர்கள், எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள், மிகப்பெரிய ஆபத்துகள் எது உங்களை சுற்றி இருந்தாலும் உங்கள் வாழ்வும் உங்கள் விசுவாசமும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்தால் நீங்கள் அஞ்ச வேண்டாம், நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயர் ஏழு தூண்களுமாய், மாண்புயர் ஏழு தூண்களுமாய் பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே. பாவ நிழலே அணுகா பாதுகாத்தானுமையே பரமன், பாவ நிழலே அணுகா தாயுதரம் நீ தரித்திடவே, தாயுதரம் நீ தரித்திடவே, தனதோரமல தலமென கொண்டார் ஞானம் நிறை கன்னிகையே. நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, வாழ்வோர் அனைவரின் தாயே, வானுலகை அடையும் வழியே, வாழ்வோர் அனைவரின் தாயே, மக்கள் இஸ்ராயல் தாரகையே, மக்கள் இஸ்ராயல் தாரகையே, வானோர் துதிக்கும் இறைவனின் தாயே, ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே.